கிருஷ்ணகிரி மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் கல்லூரி மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை சார்பில் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் இருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சரயு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்த பேரணியானது Londonpet, Gandhi road, Bangalore road, Rayakottai road உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சாலை வழியாக சென்ற இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது தரமான பொருட்களை வாங்க வேண்டும், வாங்கும் பொருட்களுக்கு உண்டான பற்றுச்சீட்டுகள் வாங்க வேண்டும், பொருட்களின் எடை அளவு சரியாக இருக்கிறதா என்று பார்த்து வாங்க வேண்டும், பொருட்கள் வாங்கும்போது ஏதும் குறைபாடுகள் இருப்பின் அது குறித்து உடனடியாக உணவு பாதுகாப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணியில் மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதா ராணி, சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன், நுகர்வோர் சங்க பொறுப்பாளர்கள் ஜாய், பாலகிருஷ்ணன், சசிகுமார், தேவராஜ் மற்றும் குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை காவல் ஆய்வாளர் பெரியசாமி, வட்ட வழங்க அலுவலர் வடிவேல் மற்றும் குடிமைப் பொருள் வழங்கல் தனி வட்டாட்சியர்கள் மற்றும் கல்லூரியின் நாட்டு நல பணிகள் திட்ட அலுவலர் சாந்தி, பேராசிரியர்கள் ரம்யா, ரோஜா, ஜெயசுதா, சூரியமதி ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் அரசு கல்லூரியை சேர்ந்த ஏராளமான கல்லூரி மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
24/2025க்கான நுகர்வோர் விழிப்புணர்வு, மக்கள் விழிப்புணர்வு ஊர்வலம் கிருஷ்ணகிரி புதிய பஸ் நிலையத்திலிருந்து புறப்பட்டது. மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் சரயு அவர்கள் கொடி அசைத்து தொடங்கி வச்சாங்க. மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் கீதா ராணி அவர்கள் முன்னிலை வச்சாங்க. இதில் வந்து கிருஷ்ணகிரி அரசு சந்தியா கல்லூரி, மகளிர் கல்லூரி 100க்கும் மேற்பட்டோர் கலந்துக்கிட்டாங்க. உங்க பேருங்க? இந்த காலேஜ் உடைய ஹெச்ஓடி ரம்யா, நீங்க மாணவிகளாக கலந்துக்கிட்டாங்க. இந்த விழிப்புணர்வு இந்த பேரணி பஸ் நிலையத்திலிருந்து அண்ணா சிலை வழியாக ராயக்கோட்டை மேம்பாலம் சந்தியா காலேஜ் அடைஞ்சது. இதை பார்த்தீங்கன்னாக்கா மரியாதைக்குரிய உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் அவருடைய உத்தரவின் பேரி இந்த நிகழ்ச்சி நடந்தது. இந்த ஊர்வலம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பாருங்க, பாப்பாக்கள் எல்லாம் அவ்வளோ அழகா பாருங்க. நுகர்வோர் உங்கள் உரிமை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நியாயம் கேட்போம், நுகர்வோர் உரிமை மீட்போம் என்ற பாதகத்தை வைத்துக்கொண்டு, பதாகை வைத்துக்கொண்டு நியாயம் கேட்போம், நுகர்வோர் உரிமை மீட்போம் என்ற அந்த பதாகை வைத்துக்கொண்டு இந்த ஊர்வலம் நடைபெற்றது. இதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், இந்த பேரணியை தொடங்கி வைத்த மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்து சார்பில் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஊர்வலம் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா சந்தியா காலேஜ் தான் முதலிடம். கைத்தட்டுங்க, சந்தியா காலேஜ் தான். இக்கல்லூரியுடைய முதல்வர் கீதா, வாழ்க கல்லூரி முதல்வர் கீதா அவர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மரியாதைக்குரிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், காவல்துறை அவர்களுக்கும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதனுடைய அரசுக்கு தகவல் எடுத்து செல்லுகின்ற சிஐடி உதயகுமார் அவர்களுக்கும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.